Bigg Boss வீட்டில் உள்ள வந்த உடனே எல்லாரும் மிரண்டு போகிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் விட்டார் பிக் பாஸ். என்னன்னா, அந்த டேங்க் கிட்ட இருக்கிற அந்த ஃபைலை ஒரே ஒரு ஆள் கனி மட்டும்தான் படிச்சாங்க. அவங்களுக்கு அப்ரிசியேஷன் கிடைச்சது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணி என்ன தண்ணி இருக்கோ அதை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அடுத்த ஸ்டேட்மெண்ட் வர வரைக்கும் நீங்கள் அதை தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. அதுக்கு அடுத்தது நம்ம தலைவர் டாக்டர் Divakar அவர்கள் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னால், ராத்திரி இவர் சின்ன ஒரு கேமை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. இவர் வந்துட்டு, நான் வந்து ஒரு டாக்டரு, நான் படித்த படிப்புக்கு வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. Kemi வந்துட்டு ஒன்றும் பெருசாக கேட்கல, நீங்கள் ஒரு டாக்டர்னா ஒரு பேஷண்ட்டு, நீங்கள் எனக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. பட் அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சரியாக ஆன்சர் பண்ணல. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி தான் அவர் பேசிட்டாரு. மற்ற ஹவுஸ்மேட்ஸும் அவர்கிட்ட மல்லு கட்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த ஓட்டிங் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு நம்ம தலைவன் தான் வருவான். இவர் பேசின பேச்சுக்கு 4லேருந்து 5 பேரை சேர்ந்துட்டாங்க, ஒன்று சேர்ந்துட்டாங்க. இவரை வந்து மொதல் நாமினேஷனில் நம்ம தலைவர் பேர் தான் வரும். அது எந்த மாற்றமும் தெரியல. அடுத்து வரப்போகிற எல்லா தகவலையும், அடுத்து வரப்போகிற எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Thank you.